மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் இருபது. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் போர் பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: எம்பெருமானே, எப்பொருளுக்கும் பிறப்பிடமாகிய நின் பாத மலர்கள் போற்றக் கடவன. எப்பொருளுக்கும் முடிவிடமாகிய நின் தளிர் போன்ற பாதங்கள் போற்றக் கடவன. எல்லா உயிர்களையும் பிறப்பில் செலுத்தும் நின் பொற்பாதங்கள் போற்றக் கடவன. எல்லா உயிர்களுக்கும் போகத்தை கொடுக்கும் நின் திருவடிகள் போற்றக் கடவன. எல்லா உயிர்களுக்கும் இளைப்பு நீங்கும் வண்ணம் ஒடுக்கும் நின் திருவடிகள் போற்றக் கடவன. திருமாலும் நான்முகனும் காணா வண்ணம் மறைத்தல் தொழிலைச் செய்யும் நின் திருவடிகள் போற்றக் கடவன. எங்களை ஆட்கொண்டு அருளும் நின் திருவடிகள் போற்றக் கடவன. யாங்கள் மகிழ்ந்து ஆடும் மார்கழி நீராட்டும் போற்றக் கடவது என்று மகளிர் வாழ்த்து கூறி பாவை நோன்பை நிறைவு செய்தனர். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை முற்று பெற்றது.